காலையில் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பக்கத்தில் இந்த டைமில் போய் சொல்ல மனசே வரமாட்டேங்குது ஸோ சினிஷ் பற்றி பேசுகிறேன்னா எப்படி நிச்சயமாக போய் தான் சொல்லியான் இங்கே அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ சினிஷ் அப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தர் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாருனா வந்து நேஷனலாக பார்க் அடைச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான் சூப்பர் மச் சார் மீட் பண்ணோம் சார் அப்படின்னா ஓகே ஆனால் இன்றைக்கி முடியாது சார் ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு நேஷனலாக ஓடுவாங்க ஷாப்பிங் போகிறாங்க சரி ஓகே சார் அன்றைக்கி ஈவினிங் மீட் பண்ணுவோம் ஷாப்பிங்லாம் முடிஞ்சா சார் ஆமாம் சார் இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான் அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டுங்கெலாம் இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் அடி நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம் ஸோ மறுநாள் பேண்ட்டு வாங்கிட்டான் அதுக்கப்புறம் வந்து ஷூஸ் ஸோ நான் சொல்லிட்டேன் மச்சான் இது இப்போ இப்போ மீட் பண்ணுவோம்ண்ணா நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் ஆயிச்சு ஃபோன் பண்ணுறேன் சார் இன்னைக்கு மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா ஏன் இன்றைக்கி சலூன் போகிறேன் அப்படின்னா நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு திரும்பி கூப்பிட்றேன் டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம் சலூனில் ஒன் டேக்கு உனக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு அப்புறம் சொல்கிறேன் இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன் சலூன் ஆள் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க அந்த அளவுக்கு வந்து உடம்பு நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிற ஒரு ஆள் சார் நேஷனல் அவார்டு வாங்கிட்டு போட்டோ அமிச்சான் ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க இந்த வெள்ளை சட்டைக்கு ஏழு நாள் எதுக்குறாங்க சாப்பிடுங்க ஸோ சினிஷ்க்கு வந்து ஜாமிய சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பா சொல்லுவான் ஃபர்ஸ்ட் லைனே தப்பா போடுவான் ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைன்னா மடி இல்லைன்னு போடுவான் இந்த படம் பேர் நெஞ்சா யாருன்னா அவங்ககிட்ட கேட்டாங்கன்னா நெஞ்சான் தான் சொன்னோம் சரியா நீ எதனா தப்பாக சொன்னால் நீயே மாட்டிப்ப நீ தான் ப்ரொடியூசர் சார் இந்த பேர் எனக்கு இப்போதானே தெரியும் நான் இது பிளான்லாம் பண்ணல சார் தயவுசெய்து எல்லா பேரையும் என் காப்பாற்று பட் அந்த சீரியஸ்னோட என்னென்னா சிவா பிரதர் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கான் ஐம் சோ ப்ரௌட் ஆஃப் யூ சினிஷ்

இப்படி வச்சேன் பெல்ட் வாங்குறது ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் சொல்கிறான் நம்ம கதை டுவெண்ட்டி எயிட்லன்றான் கிளாடியேட்டு டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்கிறேன் நீ ஓகே இருந்தாலும் வச்சேன் வெரி ஹாப்பி அண்ட் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் க்ரூ அண்ட் எங்கள் கூட வந்த டீமுக்கும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன் ஃபினிஷ் குட் லக் ஃப்ரம் ஆல் ஆஃப் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்